காவல்துறை அலைக்கழிக்குது, இங்கே பார்த்தா ஆளுநர் மாளிகை வந்தால் இங்கேயும் அவங்களை அலைக்கழிக்கிறாங்கன்னா ஒரு சாமானியன் என்னதான் தோழர் பண்ணணும்னு ஒரு கேள்வி இருக்கு.
அதுதான் பெரிய கேள்வியா இருக்கு.
எங்க தான் போறதுங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
தெரியலையே, பதில் தெரிஞ்சாதான் டக்குன்னு சொல்லிடலாமே நம்ம. நீதிமன்றம் மட்டும்தாங்க,
இப்போ இந்த விதத்துல காவல்துறை தோத்துடுச்சு, அரசு தோத்துடுச்சு, அரசியல்வாதிகள் தோத்துட்டாங்கன்ற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாம்.
அரசியல்வாதிகள் தான் ஜெயிச்சிருக்காங்க, அவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க.
ஜெயிச்சிட்டாங்கன்றீங்களா?
அவங்க இப்போ அந்த திமுகவுடைய
தயவு செய்து.
தெய்வ செயல் திமுக தானே, அந்த பையன் ஜெயிச்சிருக்கான்ல, பொறுப்புல இல்லை, பட் வெளியில சுதந்திரமா இருக்கிறாருல, பெயில் கிடைச்சிச்சுல அவருக்கு.
ஆமா, இப்ப பொறுப்புல இல்லை, இப்ப பொறுப்புல இல்லை. பொள்ளாச்சியே ரொம்ப தலையில தூக்கி வச்சு தீர்ப்பெல்லாம் கொண்டாடாங்க, நாங்க தான் காரணம், லேபிள் ஓட்டக்கூடிய வேலையெல்லாம் நான் பண்ணாதீங்கன்னு சொல்லி எதிர்கட்சி தலைவரே பேசக்கூடிய அளவுக்கு நிலைமை போயிட்டு இருக்கு. இப்ப இங்க பார்த்தா பொள்ளாச்சி இணையான ஒரு சம்பவமா தான் இது இருக்கு.
பொள்ளாச்சியை விட பெருசுன்னு நினைக்கிறேங்க நான்.
இல்லை, நீங்க ஒரு இந்த பேட்டர்ன் நீங்க கவனிச்சீங்களா? நீங்க தொடர்ச்சியா அண்ணா யூனிவர்சிட்டியோட விவகாரத்தை அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய சம்மந்தப்பட்ட மேட்டர் வெளியே வருது, அண்ணா அந்த சிறுமியினுடைய மேட்டர் விவகாரத்துல வெளியே வருது, இந்த விவகாரத்தையும் வெளியே வருதுன்னா அப்ப வெளியே வரது மூலமா என்ன சொல்ல வராங்கன்னு ஒரு கேள்வி இருக்கிறதுல.
அந்த பொண்ணு சொல்லுதுல, நேற்று அந்த பேசும்போது அந்த ஸ்டூடெண்ட் சொல்றாரு, சார் நான் ஏன்டா வெளியில சொன்னோன்னு இருக்கு, இனிமேல் யாரும் சொல்லாதீங்க அப்படிங்குது. எந்த ஒரு மனிதரும் சட்டத்தை அணுகிறாங்க, அதிகாரிகளை அணுகிறாங்க, உயரதிகாரிகளை அணுகிறாங்க அப்படின்னும் போது அவங்க சைடில் நியாயம் இல்லாமல் அங்கே வரவே மாட்டாங்க.
நேற்று அந்த ஆட்டோல போன அந்த காட்சியெல்லாம் செய்தி ஊடகங்கள்ல வந்துச்சு. அது பார்க்கும்பொழுது என்ன போலீஸ் மேல நமக்கு இருந்த ஒரு மரியாதை கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு வருதுன்ற மாதிரி எனக்கு பர்சனல்
இல்லை, போலீஸ் எப்போதுமே அப்படிதாங்க செயல்படுத்துவாங்க. சரி, அவங்க போலீஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல பாருங்க, அது கவர்னர் மாளிகைக்கு அருகில் இருக்கு, எடுக்கிறாங்கன்னா
இல்ல, ஒருவேளை அவரை காப்பாற்றுறது மூலமாக இங்க பெரிய தலைக்கட்டுகளை காப்பாற்ற
அப்படிதான் அந்த பொண்ணு சொல்லுது. இவர் வந்து ரொம்ப இவரை காப்பாற்றுவதன் மூலம் பல பேர் மேல இருக்கவங்க காப்பாற்றப்படுறாங்க அப்படின்னு சொல்லுது. உமாமகேஸ்வரன்றது அது அந்த பையன் கிடையாது, உமாசங்கர் இவனோட பேரு.
உமாசங்கர்
அதை கூட அதை மாத்தி சொல்ல மாட்டாங்க. நான் எப்படி எனக்கு வந்து நான் கொடுத்தனோ அதே மாதிரி. இப்ப எதுக்கு அன்பில் மகேஷோடைய பிஏ பேரை மட்டும் சொல்லணும், இவ்வளவு பேர் இருக்கும்போது?
இப்ப சமூக வலைதளங்கள்ல இந்த பெண் குற்றம் சென்று சாட்டப்பட்டதாகவும் இந்த பெண் மேலதான் தப்பு இருக்குன்ற மாதிரி ஒரு பாயிண்ட்ல உங்களை வந்து ஒரு நரேட்டிவ் செட் பண்ணி நீங்க பேசிட்டு இருக்காங்களே, இப்ப இந்த அப்ரோச் நீங்க எப்படி பாக்குறீங்க?
மனநோயாளிகள் அவெல்லாம் மனநோயாளிங்க.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th, diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் சீனியர் journalist felix அவர்கள். சமகால அரசியல் நிகழ்வுகளை பேச இருக்கிறோம். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
தொடர்ச்சியாக பல்வேறு செய்திகளை நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் நேற்று அந்த பாதிக்கப்பட்ட அந்த மாணவி, ராணிப்பேட்டை அந்த மாணவிகிட்ட நீங்கள் பேசியிருந்தீங்க. நான் அந்த ஃபுல் வீடியோவை நான் பார்த்தேன். நான் அதில் இருக்கக்கூடிய ஃபர்தராக என்னென்ன இருக்குன்னு நான் கேட்கறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன சார் ஃபீல் பண்ணீங்க ஆக்சுவலாக அந்த பெண்மணி? இப்போ ஏன்னா நான் பக்கத்து வீட்டு பொண்ணு மாதிரியே பார்க்கும்பொழுது அவன் பேச ரொம்ப இயல்பான பேச்சாக இருக்குது. அவன் பார்த்தா இவங்க மேலே சந்தேகம் வரக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு விஷயமும் இல்லை. நீங்கள் என்னென்ன அப்சர்வ் பண்ணீங்க? அவங்க
இல்லை, அந்த பொண்ணு சைடில் நியாயம் இருக்குது தாங்க நான் ஃபீல் பண்ணுறேன். அதோட வலி இருக்குது, அதோட ஏமாற்ற ஏமாற்றப்பட்டிருக்குது பல்வேறு லேயர்களில். ஏற்கனவே ஒரு திருமணம் நடந்து அதுவே ஒரு பெரிய ஃபெயிலியர் ஆயிருது. அதுக்கடுத்தது இந்த திருமணம், இதுலேயும் வந்து பெரிய துரோகம் நடந்திருக்குது. ஸோ அது எந்த ஒரு மனிதரும் சட்டத்தை அணுகுறாங்க, அதிகாரிகளை அணுகுறாங்க, உயரதிகாரிகளை அணுகுறாங்க அப்படின்னும் போது அவங்க சைடில் நியாயம் இல்லாமல் அங்கே வரவே மாட்டாங்க. அவங்க சைடு தவறு இருந்ததுன்னு வைங்களேன், அதை எனக்கு தெரியும்ல நான் தவறு பண்ணியிருக்கேனா சரி பண்ணியிருக்கேன்ட்டு. அப்போ அந்த பொண்ணு மனசுக்கு தெரியும்ல நம்ம சைடில் தவறு இல்லை அப்படின்னும் போது தான் நீங்கள் தைரியமாக அத்தாரிட்டி கிட்ட போய் நிற்க முடியும். ஏன்னா அத்தாரிட்டி கிட்ட நீங்கள் நின்று அவங்க ஒரு ஆர்டர் போட்டு அந்த என்கொயரியில் உங்கள் பக்கம் தப்பு இருக்குன்னு தெரிய வந்ததுன்னா நாளைக்கு உங்களுக்கு பிரச்சனை வரும்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அதனால அத்தாரிட்டிகிட்ட போக மாட்டாங்க. தவறு பண்ணவங்க யாருமே போலீஸில் வேணால் கம்ப்ளைண்ட் கொடுத்து கவுண்டர் எஃப்ஐஆர் வேணால் பதிவு பண்ணி வைப்பாங்க. வந்து இது மாதிரி அதிகாரிகள்கிட்ட அவங்க வந்து டிஜிபி கிட்ட, எஸ்பி கிட்ட, டிஎஸ்பி கிட்ட ஆரம்பிச்சு டிஜிபி வரையும் வந்துட்டாங்க. சிஎம் ஆஃபீஸ்க்கு லெட்டர் எடுத்துட்டாங்க. அதாவது வேற வழி இல்லாமல் கவர்னர்கிட்ட போய் பார்க்குறாங்க. எங்கேயாவது நம்மளுக்கு எப்படியாவது ஒரு நியாயம் கிடைச்சிடாதா அப்படின்ற ஒரு ஆதங்கத்தில் அவங்க எல்லா கதவுகளையும் தட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால அவங்க சைடு முழுக்க முழுக்க நியாயம் இருக்கு, அவங்க she has the right, she is right அப்படின்றத நான் நம்புறேன். நான்
நேற்று அந்த ஆட்டோல போன அந்த காட்சியெல்லாம் செய்தி ஊடகங்கள்ல வந்துச்சு. அது பார்க்கும்பொழுது என்னன்னா போலீஸ் மேல நமக்கு இருந்த ஒரு மரியாதை கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு வருதுன்ற மாதிரி எனக்கு பர்சனல்.
இல்லை, போலீஸ் எப்போதுமே அப்படி தானே செயல்படுத்துவாங்க. சரி, அவங்க போலீஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பாருங்களேன், அது கவர்னர் மாளிகைக்கு அருகில் இருக்கு. திடீர் திடீர்னு வராங்க. வரும்போது அவங்க சாஃப்டாக கூட ஹேண்டில் பண்ணிருக்கலாம், சட்டப்படி கூட நடவடிக்கலாம்.
ஆமா ஆமா ஆமா.
அந்த இடத்துல ஒரு கயாட்டிக் கமோஷன் ஏற்பட்டு ஒரு டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சுன்னா அந்த அதிகாரிக்கு மேலே தான் பழி வரும். அவர் எப்படின்னா what ever it is, நான் தப்பிக்கணும், இங்கேருந்து இந்த பிரச்சனையில் நான் தப்பிக்கணும், இங்கே கூட்டம் கூடக்கூடாது, எங்கேயாவது தூக்கிட்டு போ அப்படின்ற மாதிரி தான் அவங்க நடந்துக்கிறாங்க. அது அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் சரியாக இருக்கலாம். பட் ஆனால் சட்டப்படியோ இல்லை பப்ளிக் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது தவறாக தெரியுது.
இல்ல, அவங்க நடந்துட்ட விதமே முதல்ல சரியில்லைன்னு நான் யோசிக்கிறேன்.
ரொம்ப தப்பு தான் சொல்கிறேன்.
அவங்க ஆட்டோல உட்கார வச்சுட்டு அவங்க ஏறி குதிக்கிற அளவுக்கு இவங்க வந்து நடந்துகிட்டு இருக்காங்க, காலை நகர்த்த மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம், அவங்க அம்மா வந்து அந்த ஆட்டோ டிரைவர் முதுகில் குத்தி அதுக்கப்புறம் ஓரம் நிறுத்தி இப்படிதான் அதை
அப்ப இது ஏதோ உள்நோக்கத்துல பண்ற மாதிரியே இருக்கு. நமக்கு இருக்கு ஒரு எண்ணம் வருது இல்ல?
ஏதாவது பரபரப்பாயிடக்கூடாது அப்படின்றது எல்லாமே எங்கேயாவது பிரச்சனை இருக்கு அப்படின்றது எல்லாருக்கும் தான். பிரச்சனையை வந்து கார்பெட்டு கீழே போட்டு மூட்டோம்னு வைங்களேன், பிரச்சனை வெளியில தெரியாதுல்ல. ஆனால் பிரச்சனை கீழே கீழே இருந்துட்டு தான் இருக்கும். அதுதான் இங்கே நான் இவங்க பண்ணுறது.
இல்ல ஆளுநருக்கு
பிரச்சனை வெளியில தெரியக்கூடாது, பிரச்சனை வெளியில வந்துடக்கூடாது, பிரச்சனை வெளியில வந்துடக்கூடாது, பொது வெளிக்கு வந்துடக்கூடாது.
இப்ப இதுதான் பிரச்சனையாக மாறி நிக்குது.
இதுதான் ஒரு பெரிய பிரச்சனையாவே இங்கே நடந்துட்டு இருக்குது.
ஆமா, இல்ல ஆளுநர் மாளிகையில ஆளுநர் இல்ல வெளியே இருக்காருன்னா வேற எங்கேயோ கூட்டு போறாங்க ஆட்டோல.
இல்லை, அவங்க வந்து ஒரு இன்னசென்ட்ன்றதை விட அவங்க கிராமத்துலேருந்து வர்றாங்க. அவங்க என்ன ஜேர்னலிஸ்டா எவ்ரிடே கவர்னர் ஆஃபீஸ்க்கு போயிட்டு வரதும் இல்லைன்னா செக்ரட்டரி போயிட்டு வரதும் அவங்களுக்கு ப்ராப்பராக ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கணும், சந்திக்கணும்னு கடிதம் கொடுக்கணும், கடிதம் கொடுத்து அவர் வந்து அழைக்கணும், அப்போ தான் நம்ம போக முடியும்.
அவர் புரோட்டோகால் என்னன்னு இவங்களுக்கு எப்படி தெரியும்?
இந்த ப்ரொசீஜர்லாம் அவங்களுக்கு தெரியாது பாவம். அவங்க ஊர்லேருந்து வந்தாங்கன்னா அவங்களுக்கு யாராவது இப்போ நீ ஆளுநரை பாரு, ஆளுநர் தான் இப்போ அதிக, இப்போ சிஎம்க்கு அடுத்தது அவர் தான், நீ அவர்கிட்ட பார்த்து முறையிடுன்னு யாராவது சொல்லியிருந்துக்கலாம். அதை நம்பி அவங்க வந்திருப்பாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு ப்ரொசீஜர் தெரியாது. அதனால நம்ம அவங்கள குறை சொல்லவே முடியாது. அதுதான் அது அங்கே.
இல்லை, இப்போ இந்த விதத்துல காவல்துறை தோத்துடுச்சு, அரசு தோத்துடுச்சு, அரசியல்வாதிகள் தோத்துட்டாங்கன்ற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாம்.
அரசியல்வாதிகள் தான் ஜெயிச்சிருக்காங்க, அவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க.
ஜெயிச்சிட்டாங்கன்றீங்களா?
அவங்க இப்போ அந்த திமுகவுடைய
தெய்வ செயல்.
தெய்வ செயல் திமுக தானே, அந்த பையன் ஜெயிச்சிருக்கான்ல, பொறுப்புல இல்லை, பட் வெளியில சுதந்திரமா இருக்கிறாருல, பெயில் கிடைச்சிச்சுல அவருக்கு.
ஆமா, இப்ப பொறுப்புல இல்லை அவர், இப்ப பொறுப்புல இல்லை.
அவர் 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 மேலே வைக்கப்படுற குற்றச்சாட்டுகள்லாம் வந்து பெயிலபிளான ஒரு குற்றச்சாட்டுகளா
இல்லை, இவங்க ப்ராப்பரான எந்த ஒரு ஆதாரமும் எங்ககிட்ட சமர்ப்பிக்கலன்னு காவல்துறை சொல்றாங்கல்ல.
இல்லைங்க. இதுல எப்படிங்க அவங்க ஆதாரம் சமர்ப்பிக்க முடியும்? இன்வெஸ்டிகேஷன்றதை காவல்துறை பண்றது தானே, அவங்க தானே ஆதாரங்களை எல்லாம் கண்டுபிடிக்க முடியும்.
அவங்கள்ட்ட அந்த 20 பெண்மணி யாருன்னு இவங்கள்ட்ட கேட்கறதா கூட நம்மள்ட்ட சொல்லியிருந்தாங்க.
அப்படிதான் சொல்றாங்க.
இப்போ காவல்துறைக்கு என்னதான்டா வேலைங்கிற மாதிரி ஒரு கேள்வி வருது சார்.
ஆமா,
இது எப்படி புரிஞ்சுக்கிறது ஆக்சுவலாக? ஏன்னா ஆல்ரெடி இவங்க
இல்ல அதுதான் என்னன்னா இப்ப அரசியல் சொல்லுங்க,
பொள்ளாச்சியை ரொம்ப தலையில தூக்கி வச்சு அந்த தீர்ப்பெல்லாம் கொண்டாங்க, நாங்க தான் காரணம், லேபிள் ஓட்டக்கூடிய வேலையெல்லாம் நான் பண்ணாதீங்கன்னு சொல்லி எதிர்கட்சி தலைவரே பேசக்கூடிய அளவுக்கு நிலைமை போயிட்டு இருக்கு. இப்போ இங்க பார்த்தா பொள்ளாச்சி இணையான ஒரு சம்பவமா தான் இதுவும் இருக்கு.
பொள்ளாச்சியோட பெருசுன்னு நினைக்கிறேங்க நான். பொள்ளாச்சியில் பாதிக்கப்பட்ட பெண்கள் யாரும் நேரடியாக அரசியல் தலைவர்கள் அவர்கள், அரசியல்வாதிகள் அவர்கள் சொல்ல, அந்த விக்டிம்ஸ் யாருமே என்னை வந்து இந்த ஒரு பொலிட்டிஷியன் வந்து என்னை வந்து அப்யூஸ் பண்ணாருன்னு விக்டிம்ஸ் சொல்ல, அங்கே உள்ள குற்றம் சாட்டப்பட்ட அந்த அக்யூஸ் தான் சொல்கிறான்.
ஆமா
இதில் வந்து நம்ம அந்த பொள்ளாச்சியோடைய என்ன எம்எல்ஏ வந்து அவருடைய பேர் வருது இல்லை, பொள்ளாச்சி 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 கேஸில் அவரோட அக்யூஸ் தான் சொல்கிறான்.
ஆமா, அரக்கோணம் எம்எல்ஏ ரவி பொள்ளாச்சி.
ஆனால் இங்கே அந்த விக்டிமே சொல்லுது, என்ன சொல்லுது, நேரடியாக சொல்லுது, எனக்கு வந்து என்னை கூட்டிகிட்டு போய் இவங்களாம் இந்தந்த நபர்கள்ட்ட இவர் அறிமுகப்படுத்தினாரு அப்படின்னு சொல்லிட்டு தெய்வ செயல் பேரை சொல்லி அவர் திமுக இருக்கார், நேரடியான குற்றச்சாட்டு.
ஆமா
அப்போ இதை எப்படி ரெண்டாவது அந்த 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 நேற்று என்னுடைய பேட்டியில் சொல்லிருக்கோம், 4 ஃபோனு 8 சிம் கார்டு.
ஆமா,
அப்போ இன்னும் 2 சிம் கார்டு வேறு வச்சுருக்கேன், டெய்லி ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படி. இதே தான் அவருடைய தொழிலுங்க அப்படின்னு அவர் சொல்லுது. அரக்கோணம் எம்எல்ஏ கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அந்த வீடியோவில் இந்த ஒரு பொண்ணை காட்டி இது 15வது பொண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த எம்எல்ஏ கிட்ட சொல்லுது. ஸோ இவ்வளோ தகவல்களை அந்த பொண்ணு சொல்லுது. ஆனால் அந்த பொண்ணு கொடுத்த கம்ப்ளைண்ட்ல எஃப்ஐஆர் இல்லை, அதுதான் அங்கே சிக்கல். அவங்க அப்பா வந்து ஒரு ரெஜிஸ்டர் தபாலில் ஒரு கம்ப்ளைண்ட் அனுப்புறாரு. அந்த தபாலில் அவர் என்னென்ன சொல்லியிருக்காரோ அதை பேஸ் பண்ணி தான் எஃப்ஐஆர் போடுறாங்க. ஸோ செக்ஷன்ஸ் அந்த கடிதத்தின் அடிப்படையிலான அதில் கொடுக்கப்பட்டிருக்க கம்ப்ளைண்ட் அடிப்படையிலான செக்ஷன்ஸ் போடுறாங்க. ஆனால் இந்த பொண்ணு கொடுத்த கம்ப்ளைண்ட்ல செக்ஷன்ஸ் போடல. செக்ஷன்ஸ் அப்படி போட்டிருந்தாங்கன்னா அவர் நான் பைலபிள் செக்ஷன்ஸ் அதில் வந்திருக்கும். அவர் பெயில் கூட கிடச்சிருக்காது. இதுதான் இங்கே நடந்த மாயாஜாலம்னு நினைக்கிறேன் நான்.
இல்ல, ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு பெண் படிச்சிருக்கிறாங்க, அவங்களுடைய அறிவு கொண்டு ஏதோ கேஸ் கொடுக்குறாங்க, அங்க எடுக்கல, காவல்துறை அலைக்கழிக்குது, இங்க பார்த்தா ஆளுநர் மாளிகை வந்து இங்கேயும் அவங்களை அலைக்கழிக்கிறாங்கன்னா ஒரு சாமானியன் என்னதான் தொடர் பண்ணுவான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
அதுதான் பெரிய கேள்வியா இருக்கு.
எங்கதான் போறதுங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
தெரியலையே எனக்கும் உங்களுக்கும் யாருக்குமே இங்க என்ன இருக்குன்னு தெரியல. எங்க எப்படி நம்ம இந்த இதுல இந்த இந்த அரசுக்கு கீழ் நம்ம எப்படி வாழ்வது அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்குல்ல.
அது என்ன பதில்னே நமக்கு தெரியல.
ஏன் பதில் தெரியலையே? பதில் தெரிஞ்சாதான் டக்குன்னு சொல்லிடலாமே நம்ம. நீதிமன்றம் மட்டும்தாங்க, நீதிமன்றம் மட்டுமே.
இப்ப முன்ஜாமீன் கொடுக்கும்போது இப்ப நமக்கு அங்கேயும் என்னடா இவங்களும் முன்ஜாமீன் கொடுத்துட்டாங்கன்ற மாதிரி இருக்கு. அந்த பொண்ணு அப்புறம் தான் வருத்தப்படுறாங்க, விசாரணையே நடத்தல, எஃப்ஐஆர் காப்பி கொடுக்கல, சிஎஸ்ஆர் காப்பி கொடுக்கல,
ஆமா, அப்ப அதுக்கும் அரசு தான் காரணம். ஏன்னா அரசு தரப்பு வழக்கறிஞர் தான் சொல்லணும், இல்லைங்க நான் இந்த பையனுக்கு வந்து கொடுக்க கூடாதுன்னு சொல்ல வேண்டிய கடமை யாருக்கு இருக்குது?
ஆட்சேபனை தெரிவிக்கலன்றாங்க.
அதான் அரசு தரப்பு வழக்கறிஞர் அப்படியே நின்றுட்டு வந்தா அப்புறம் என்ன பண்ணுவாங்க? அப்ஜெக்ட் பண்றது அவர் தானங்க பண்ணணும்.
என்னதான் எனக்கு புரியல, உண்மையில எனக்கு புரியல என்னதான் தீர்வு.
அதான் உண்மையில எனக்கும் புரியல, இது எப்படியாப்பட்ட ஒரு சூழல்ல நம்ம வந்து நடமாடிட்டு இருக்கோம் அப்படின்றத ரொம்ப பதட்டத்தையும் பயத்தையும் ஏற்படுத்துது இல்லையா?
எனக்கு கிட்டத்தட்ட நம்மை போன்றவர்கள் பேசுவது மட்டும்தான் அவங்களுக்கு இப்போ ஆதரவா இருக்குமோங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது.
அது மட்டும்தான் அவங்களுக்கு ஆதரவு, அது மட்டும்தான் ஆதரவு. மக்கள் வசி எப்போதுமே மக்கள் வந்து முட்டாள்களே கிடையாதுங்க. மக்கள் தான் மிகப்பெரிய புத்திசாலி. அவர்கள் வந்து ஒவ்வொன்றையும் கவனிச்சுட்டே வருவாங்க. எல்லாத்தையும் ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கிறாங்க. என்னைக்கு அவங்களுக்கு வந்து அவங்களுக்குன்னு ஒரு வாய்ப்பு வரும்போது அதை சரியாக செஞ்சிருவாங்க. ஸோ மக்களை வந்து எல்லாத்தையும் நீங்கள் ஏமாத்திடலாம், மக்களை ஏமாற்றவே முடியாது. அவர்கள் தான் எஜமானர்கள், அவர்கள் தான் இந்த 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 மொத்த அரசுக்கும் முதுகெலும்பு. அவங்க பார்த்துட்டு இருக்காங்களே, அவங்க தானே எஜமானர்கள்.
இப்போ சமூக வலைதளங்கள்ல இந்த பெண் குற்றம் சென்று சாட்டப்பட்டதாகவும் இந்த பெண் மேலதான் தப்பு இருக்குன்ற மாதிரி ஒரு பாயிண்ட்ல உங்களை வந்து ஒரு நரேட்டிவ் செட் பண்ணி உங்களுக்கு பேசிட்டு இருக்காங்கல்ல. இப்போ இந்த அப்ரோச் நீங்க எப்படி பாக்குறீங்க?
மனநோயாளிகள் அவங்களாம் மனநோயாளிங்க. மனநோயாளியை தவிர வேற ஒரு மனிதனால் எப்படி சிந்திக்க முடியும்? அந்த பொண்ணு மேலே தப்பு இருக்குன்னு எவனாவது ஒருத்தன் சொன்னான்னா அவன் மனநோயாளி தானே இருக்க முடியும். நீ எதுக்கு போய் சிரிச்சிட்டு நின்ன, நீ எதுக்கு ரீல்ஸ் போட்ட?
கூடுதலாக அந்த பொண்ணோட டீட்டெயில்ஸ் எல்லாம் சமூக வலைதளங்கள் விடுறாங்கன்னு சொல்றாங்க.
ஆமாம், அவன்லாம் மனநோயாளி தான்.
இல்லை, நீங்க ஒரு இந்த பேட்டர்ன் நீங்க கவனிச்சீங்களா? நீங்க தொடர்ச்சியா அண்ணா யூனிவர்சிட்டியோட விவகாரம், அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய சம்மந்தப்பட்ட மேட்டர் வெளியே வருது, அண்ணா அந்த சிறுமியினுடைய மேட்டர் விவகாரத்துல வெளியே வருது, இந்த விவகாரத்தையும் வெளியே வருதுன்னா அப்ப வெளியே வரது மூலமா என்ன சொல்ல வராங்கன்னு ஒரு கேள்வி இருக்கிறதுல.
அந்த பொண்ணு சொல்லுதுல, நேற்று அந்த பேசும்போது அந்த ஸ்டூடெண்ட் சொல்கிறது, சார் நான் ஏன்டா வெளியில சொன்னோன்னு இருக்கு, இனிமேல் யாரும் சொல்லாதீங்க அப்படிங்குது, யாரும் வெளியில வந்துடாதீங்க அப்படிங்குது. அதுதான் மெசேஜ். யாரும் வெளியில நடந்ததுன்னா வாயை மூடிட்டு வீட்டில் இரு, வெளில சொல்லாத, சொன்னா உன்னை அசிங்கப்படுத்துவான். எப்படி அந்த அந்த முகத்தை அந்த பொண்ணு வெளியில காட்டுச்சுன்னா எப்படி அந்த சாலையில் நடமாட முடியும்? இப்போ ஒரு பேட்டியில ஒரு முகத்தை மூடிட்டு இல்லாமல் ஓப்பனில் குடிச்சுன்னா 2 லட்சம் பேர் 3 லட்சம் பேர் பார்த்துறாங்க இல்லையா அந்த முகத்தை. அவங்க எங்கே போனாலும் அடையாளம் தெரியும் இல்லையா? இந்த பொண்ணு ஒரு பரிதாபமாக இருந்தாலும் அதுக்கு வந்து அசௌகரியமாக தானே இருக்கும்.
ஈஸியா பட்ட பேர் சுமத்திடலாம் அவங்களுக்கு.
சுமத்திரலாம். அதனால இப்படியாக அடையாளத்தை வெளியே விட்டுட்டா யாருமே அடுத்ததுக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ண வரமாட்டாங்கல்ல. இதுதான் அதுக்கான பேசிக்கு.
இது என்ன தீர்வு சொல்ல போறாங்க, எப்படி கேஸ் இது நடக்க போகுதுன்னு ஒன்றும் புரியல நமக்கு. இது அடுத்த கட்டம் என்ன நகருன்றது நமக்கு ஒன்றும் தெரியல.
இதுல எல்லாம் அரசியல் பண்ணக்கூடாதுங்க. இதுல வந்து அந்த பொண்ணு பக்கம் இந்த அரசு நின்றுச்சுன்னா இவங்க மேல இந்த இடி ரைடு இடி ரைடு எல்லாம் மறந்து போயிடும்.
ம்.
உண்மையிலே மக்கள் கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமா. இப்போ இந்த மிஸ்டேக் ஏன் அவங்க பண்றாங்க ஒரு கேள்வி இருக்குது.
அதுதான் இப்போ சரி, அப்போ அந்த பையன் வந்து ஒரு ரொம்ப ஆர்டினரி போஸ்ட்ல இருக்கவன் தானேங்க.
பெருசா இதெல்லாம் ஒரு பெரிய மேட்டர் இல்லைன்னு நினைக்கிறாங்களா?
அவன் வந்து ஒரு எம்எல்ஏ கிடையாது, ஒரு மாவட்ட செயலாளர் கிடையாது, நகர செயலாளர் கிடையாது.
ஆமா ஆமா ஆமா.
ஒரு ரொம்ப கீழ்மட்டத்தில் ஒரு கிளைக்கழகத்தில் இருக்கிற ஒரு அவனை காப்பாற்றுவதன் மூலமா திமுகவுக்கு ஆட்சிக்கு கெட்ட பேர் வந்தாலும் பரவாயில்லன்ற ஒரு நிலைமை, ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்கன்னா
இல்ல, ஒருவேளை அவரை காப்பாற்றுவது மூலமாக இங்க பெரிய தலைக்கட்டுகளை காப்பாத்துறது.
அப்படிதான் அந்த பொண்ணு சொல்லுது.
ஓ,
இவர் வந்து ரொம்ப இவரை காப்பாற்றுவதன் மூலம் பல பேர் மேல இருக்கவங்க காப்பாற்றப்படுறாங்க அப்படின்னு சொல்லுது. அது ரொம்ப திமுகவில் இத்தனை பேர் இருக்கும் போதும் அன்பில் மகேஷ் கூட அது சொல்ல.
ஆமா,
ஸோ வேணும்னா பொய் பேசுறவங்க நேராக கூட சொல்லிடலாம்.
சொல்லியிருக்கலாம். இல்ல, அதிமுக தூண்டுதல் பேர்ல அவங்க பேசுறாங்கன்னு சொல்லியிருந்தா என்ன பல பேரை குறிப்பிட்டு சொல்லியிருக்கலாம் அவங்க.
ஆனா அன்பு சொல்லிருக்கலாம்.
ஆமா,
அவங்க கரெக்டா பின் பாயிண்ட் அந்த பேரை தமிழ் யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்களே. அந்த பேர் அந்த அந்த அப்ப
உமா மகேஸ்வரன் சொல்றாங்க அவங்க,
உமா மகேஸ்வரன், அந்த உமா மகேஸ்வரன்றது அது அந்த பையன் கிடையாது, உமா சங்கர் இவனோட பேர்.
உமா சங்கர்.
அந்த அது கூட அதை மாற்றி சொல்ல மாட்டாங்க. நான் எப்படி எனக்கு வந்து நான் கொடுத்தனோ அதே இப்போ எதுக்கு அன்பில் மகேஷோடைய பிஏ பேரை மட்டும் சொல்லணும் இவ்வளோ பேர் இருக்கும்போது? இப்போ அது அது விக்டிமைஸ் ஆகிருக்குது அப்படின்றதுனால தான் அது சொல்லுது.
உள்ளபடி அந்த பாதிக்கப்பட்ட அந்த 20 பெண்கள் சொல்றாங்க, அவங்களாம் வெளியே வந்தாதான் இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்குமோ என்னமோன்ற ஒரு.
வெளியில வருவதற்கு கடினம். ஒரு ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு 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 நபர்கிட்ட நான் பேசினேன்.
ம்
பாதிக்கப்பட்ட நபர்களை அவங்களுடைய உறவினர்கிட்ட பேசும்போது, இல்லை சார் எங்க அவங்கெல்லாம் வரமாட்டாங்க, எதுக்கு இவன்ட்டு போயிட்டு பகைச்சிக்கிட்டு கொலை பண்ணுறது கூட தயங்க மாட்டோம், நம்பர் 1.
ம். ஏன்
நம்பர் 2, நம்மளுடைய முகமும் வெளியில வந்துருச்சுன்னா, நம்மளோட டீட்டெயிலும் வெளியில வந்துச்சுன்னா அசிங்கம் தானே அது.
உன் மான பிரச்சனையா பாக்குறாங்க.
ஆமாம், மான பிரச்சனையாக தான் பெரும்பாலும் பார்க்குறாங்க. அதனால அவங்க வர்றதுக்கு தயாராக இல்லை, எதா இருந்தாலும் நம்ம கூட போயிட்டு போயிட்டு போகுது அப்படின்றது மாதிரி அவங்க நினைக்கிறாங்க.
இப்போதைக்கு அந்த பெண்களுக்கு நம்ம சார்பில் செய்யறது நான் அந்த பிரச்சனையை பத்தி பேசுறதான்றதா நான் நினைக்கிறேன்.
அது மக்கள் அதான் நம்ம பேசுவதன் மூலமா என்ன நடக்கும் அப்படின்னா, மக்களுக்கு இந்த செய்தி போய் சேரும். மக்கள் தான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர்கள் தான் முடிவெடுக்கும் திறன் கொண்டவர்கள். அவர்கள் சரியான முடிவெடுப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
பல்வேறு செய்திகள் எங்களோட பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றி.